இனமென பிரிந்தது போதும், மதம்
எங்களுக்கு டெய்லி இங்கே சாப்பாடு போடுறாரு புகழ். நாங்கள் வந்து வாங்கி போகிறோம். எங்கள் கூட வேலை செய்கிறவங்க சாப்பாடு வாங்கின்னு போகிறாங்க. நல்லா சாப்பிட்றோம், பரவாயில்ல. எங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு தள்ளுது.
உயிர்களை இழந்தது போதும், உறவுகள் அழிந்தது போதும்.
இந்த வருஷம் 360 நாளும் சாப்பாடு தராங்க. இருக்கிறவங்க இல்லாதவங்க கஷ்டத்துக்கு நஷ்டத்துக்கு எல்லாரும் வாங்கி சாப்பிட்றாங்க. மழையா இருந்தாலும் காற்று எதுவா இருந்தாலும் சாப்பாடு தராங்க.
டெய்லி இந்த மாதிரி கொடுக்கணும் எல்லாருக்கும். இல்லாதவங்க இருக்கப்பட்டவங்க எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க.
இது ரொம்ப நான் நம்ம ஆள்ல நல்லா பிழைக்கணும்யா. உங்களுக்கு நன்றி நன்றியா, கோடி கோடி நன்றியா.
365 நாள் டெய்லி எங்கே சாப்பாடு வாங்கணும், சாப்பாடு சாப்பிட்டேன். ஆனால் ஊர்லேருந்து வந்து ராஜஸ்தான் ஊர் இருக்கு, சென்னையில் சீக்கிரம் வேலை பார்க்குறேன்.
இருளும் விலகும் அந்த நாள் வரையில் அன்பினால் இணைவா இறைவா. காலம் அது கண்முன் கண்ணீரை போல கரைந்தாலும் ஞாலம் அது ஞாயிற மேலே நம்பிக்கை இழந்தாலும்.
என்னோட பேர் தமிழ், புகழோட அண்ணன் நான். இந்த சாப்பாடு கொடுக்கறது வந்து அவனுக்கு ரொம்ப நாளாக யாருக்காவது இதை செய்யணும்னு யோசிச்சுட்டு இருந்தான். இந்த விஜயகாந்த் சாரோட டெத்துக்கு அப்புறம் அங்கேயே முடிவு பண்ணது தான். நம்மளால் முடிஞ்சது ஒரு கொஞ்சம் பேருக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு ஆரம்பிச்சது. ஜான்ல ஆரம்பித்தோம். ஒரு 50 பேருக்கு சாப்பாடு கொடுக்கறது. சாப்பாடு மட்டும் இல்லாமல் சரி சாப்பாடு மட்டும் கொடுத்தா கஷ்டம்னு சொல்லிட்டு தண்ணியும் சேர்த்து கொடுக்குறோம். சாப்பாடும் தண்ணியும் கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கஷ்டம் இல்லாமல் டெய்லியும் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா நாளும், வாரத்தில் எல்லா நாளும், ஒரு நாளும் தடைப்பட்டுறக்கூடாது. சாப்பாடுக்காக வந்து யாரும் நின்றுட்டு சாப்பாடு இல்லைன்னு போயிடக்கூடாதுன்றதால எல்லா நாளும் கொடுக்கறதா முடிவு பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் நல்லபடியாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா இப்போ கொஞ்சம் 50 பேருக்கு கொடுக்குறோம். ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஒரு ஒரு நாள் மிஸ் ஆயிடுது. ஒரு சில நாள் கொஞ்சம் கம்மியா வருவாங்க. அதனால இன்னொருத்தவங்க யாராவது கேட்டா கொடுத்துட்டு இருக்கோம். நல்லபடியா அவனும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்கான். எல்லா ஹெல்ப்பும் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணலான்னு ஐடியா வச்சிருக்கான். இப்போ தம்பி பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து இப்போ ரசிகர் மன்றத்துலயும் ஒரு 2 மாவட்டத்துல பண்ணிட்டு இருக்காங்க. சேலம் மாவட்டத்திலையும் கரூர் மாவட்டத்திலையும் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஃபியூச்சர்ல இன்னும் சில மாவட்டங்களையும் பண்றதா பிளான் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு தேவையான சாப்பாடும் தண்ணியும் கிடைக்கிறதுக்கு தம்பி பண்றதா சொல்லியிருக்காப்புல. இப்போ இங்க ஆபீஸ் கிட்ட பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் பெருசா பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கு. கண்டிப்பா மக்களுக்கு நல்லா பண்ணுவோம்.